கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதினம் மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் எண்ணாகமம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். நான் தெரிந்து கொண்டவனுடைய தோள், நான் தெரிந்து கொண்டவனுடைய கோல் துளிர்க்கும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆரோனைப் போல அழைத்தால் ஒழிய இந்த கனமான ஊழியத்திற்கு நாம் தகுதியாக இருக்க முடியாது என்று வேதம் சொல்கிறது. ஆரோனை தேவன் தெரிந்து கொண்டார். அந்த தெரிந்து கொண்டவனுடைய கோல் துளிர்த்தது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த கோல் பட்டுப்போன கோலாய் இருந்தது. அந்த பட்டுப்போன கோல், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அது ஆசரிப்பு கூடாரத்திலே அங்கே கொண்டு போய் ஆண்டவர் வைக்க சொன்னார். அது வைத்த பொழுது அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அது மறுநாள் பார்த்த பொழுது அது பூ பூத்து காய் காய்த்து அது வாதுமை பழங்களை தந்தது. இன்றைக்கு நீங்களும் நானும் தேவனுடைய சமூகத்தில் போய் காத்திருக்கும் போது, தேவனுடைய பிரசன்னத்திலே நாம் இருக்கும்போது, இன்றைக்கு உங்களுடைய பட்டுப்போன வாழ்க்கையாக இருந்தாலும், பட்டுப்போன பிஸ்னஸாக இருந்தாலும், எல்லாமே முடிந்து போன நிலைமையில இருந்தாலும், கர்ப்பம் அடைக்கப்பட்டிருந்தாலும், அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் துளிர் விடும்படியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தருவார். ஆரோன் தினந்தோறும் அங்கே காலைதோறும் மாலைதோறும் போயிட்டு அங்கே ஆசரிப்பு கூடாரத்திலே அங்கே விளக்கில் எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றுவான். அது மாத்திரமல்ல, பலிபீடத்திலே தினந்தோறும் பலிபீடம் எரிந்து கொண்டே இருப்பதற்கு விறகுகளை அங்கே கொண்டு போடுவான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆரோன் அந்த உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்து போனவர்களுக்கும் நடுவாக நின்று தூப கலசத்தை கொண்டு போய் காட்டி அவர்கள் மரித்து போகாதபடிக்கு நின்று அவன் நடுவாக நின்று அங்கே மரித்து போனவர்களுக்காக பரிந்து பேசி அவன் ஜெபிக்கிறவனாக இருந்தான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆரோன் நம்முடைய வாழ்க்கையில அவனுடைய கோல் துளிர் விட்டது போல உங்களுடைய வாழ்க்கையும் துளிர் விடும்படியாக தேவன் செய்வார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ரூத் அவருடைய வாழ்க்கை பட்டு போன வாழ்க்கையாக இருந்தது. அவளுடைய கணவர் இறந்து போனார். இரண்டு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய கணவர் இறந்து போன சூழ்நிலைகளிலே, அங்கே மாமனார் இறந்து போன சூழ்நிலைகளிலும், மைத்துனர் இறந்து போன சூழ்நிலைகளிலும் அவர்கள் தனிமையாக அந்த நகோமியோட அந்த எருசலேம் தேசத்துக்கு வருகிறார்கள். வரும்போன பொழுது ரூத்து அந்த நகோமி சொல்லுகிறான், மகளே நீ திரும்பி போய்விடு, இனிமேல் நான் பிள்ளைகளை பெற்று உனக்கு திருமணம் பண்ணி கொடுக்க முடியாது.
இல்லை, நானும் உங்கள் பின்னே வருகிறேன். நீங்கள் எந்த தெய்வத்தை கும்பிடுறீங்களோ, நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்குறீங்களோ, நீங்கள் எந்த இடத்துல குடியிருக்கிறீர்களோ அங்கே நானும் இருப்பேன். நீங்கள் எந்த தேவனை வணங்குறீர்களோ அந்த தேவனை நானும் வணங்குகிறேன். நீங்கள் என்ன சாப்பாடு சாப்பிட்றீங்களோ அந்த சாப்பாடை நானும் சாப்பிடுவேன்னு சொன்னார். உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், அந்த இஸ்ரவேலின் தேவனை நான் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்ன பொழுது அந்த இஸ்ரவேலின் செட்டைகளின் கீழ் அடைக்கலமான வந்த அந்த மகளுடைய வாழ்க்கை, பட்டுப்போன வாழ்க்கை துளிர்விடும்படி செய்த தேவன் உங்கள் வாழ்க்கையும் துளிர்விடும்படி செய்வார். என்னுடைய வாழ்க்கையும் சினிமா திரை திரையரங்கில் இரண்டு ரூபாய்க்கு வேலை செய்து கொண்டிருந்தேன். பொழுது இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால அரசாங்கத்தில் பணியாற்றும்படியாக, நடத்துனராக பணியாற்றும்படியாக எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அதுக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கை படிப்படியாக உயர ஆரம்பித்தது. ப்ரொமோஷன் கிடைத்தது. பிறகு செக் இன்ஸ்பெக்டர் ஆனேன். என் வாழ்க்கையில் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, பட்டுப்போன என் வாழ்க்கையும் துளிர்விடும்படி செய்த தேவன் வேலையை ராஜினாமா பண்ணிவிட்டு இன்றைக்கு கர்த்தருக்காக முழு நேரம் ஊழியம் செய்யும்போது என் வாழ்க்கையும் தேவன் ஆசீர்வதிச்சிருக்கிறார். கர்த்தருக்காக நான் என்னுடைய பதினைந்தாயிரம் சம்பளத்தை நான் விட்டு வந்தேன். ஆண்டவரை முன்னால் வைத்தேன், கத் பணத்தை பின்னால் வச்சேன். கர்த்தர் இன்னைக்கு ஒரு குறைவில்லாமல் என்னை நடத்தி கொண்டு வருகிறார். குடும்பத்தையும் ஊழியத்தையும் கர்த்தர் அற்புதமாய் நடத்தி வருகிறார். உங்களையும் ஆண்டவர் அப்படியாக ஆசீர்வதிப்பார். நீங்களும் தேவ சமூகத்துக்கு போங்க. ஆரோனை போல தேவ சமூகத்தில் போய் காத்திருங்க. அருமையான ரூத்தை போல தேவனை தேடுங்க, அந்த இரட்சகரை தேடுங்க. உங்கள் வாழ்க்கையும் துளிர்விடும். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவைகளை சந்தியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடித்து பாதுகாத்துக் கொள்ளும், அவர்கள் தேவைகளெல்லாம் சந்தியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.